ஹாய், இந்த வீடியோவில் நாங்கள் மகாபலிபுரமில் இருக்க சிற்பங்கள்லாம் பார்க்க வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயில்டாக இருக்கும். அந்த ஃபீச்சர்ஸ்லாம் அவ்வளோ தனித்தனியாக தெரிகிற மாதிரி சிற்பங்கள் செதுக்கியிருப்பாங்க. நல்லா பாருங்களேன், அந்த லீஃப்க்கு மட்டும் தனியாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம ஒரு பெயிண்டிங் பண்ணோன்னா சில இடங்களில் வந்து டார்க்கான ஷேடு கொடுப்போம், சில இடத்துல வந்து லைட் கலர் கொடுப்போம். அந்த மாதிரி இப்போது இந்த விநாயகரில் பாருங்களேன், ஒரு விநாயகர் இங்கே காட்டுறேன். அந்த சிலையில் சில இடங்களில் மட்டும் ஃபேஸில் டீட்டெயில் தெரிகிறதுக்காக அந்த இடங்கள்லாம் பாலிஷ் பண்ணியிருப்பாங்க. மற்ற இடங்கள்ல இந்த விநாயகர் தான் சொன்னேன். இதில் பாருங்களேன், எங்கே தேவையோ அந்த இடத்துல மட்டும் பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா டால்ஃபின் அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அவ்வளோ தத்ரூபமாக லைவாக பார்க்குற மாதிரி அவ்வளோ சூப்பராக நம்ம பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சிற்பக்கலைகள் இன்னும் இருக்குதுன்னு நினைக்கும் போது நிஜமாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இப்போ ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இங்கே ஒரு நாய் சிலை இருக்குல்ல, இதில் வந்து அந்த நாய் வந்து வாயில் ஒரு பால் வச்சுருக்கு. அந்த பால் வந்து நம்மளால் கையில் எடுக்க முடியாது, அது அந்த பல்லில் வந்து மாட்டியிருக்க மாதிரி இருக்கும். அதாவது அந்த பல்லை தாண்டி நம்மளால் வெளியே எடுக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு பிளாஸ்டிக்லேயோ இதுலேயோ செய்யலை, ஒரு கல்லில் செஞ்சுருக்காங்க. இதில் எவ்வளோ ஆச்சரியமான ஒரு விஷயம், எவ்வளோ மைன்யூட்டாக அதை செஞ்சுருக்கணும் பாருங்கள். அதுக்கு எவ்வளோ டைம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க இது மாதிரி சிலையெல்லாம் விலை கூடவா இருக்குன்ட்டு. ஆனால் அவங்க பண்ணுற உழைப்பையும் நம்ம பார்க்கணும். ஈஸியாக எல்லாராலையும் பண்ணிட முடியாதுல்ல. சும்மா சாம்பிளுக்காக தாங்க வாசலில் வச்சுருக்காங்க. இன்னும் ஷாப்குள்ளே போனீங்கன்னா நிறைய இருக்குது. இந்த மாதிரி மகாபலிபுரம் சைடு போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் இதை பாருங்கள், அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்சது பெரிய பெரிய சிலைகள் வாங்குற அளவுக்கு நமக்கு இடம் இல்லைனாலும் சின்னதாக அவங்கக்கிட்ட ஏதாவது வாங்கிட்டு வாங்க, ஜஸ்ட் அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காகவாது. நாங்கள் வந்து அங்கே போயிட்டு அம்மிக்கல் வாங்கிட்டு வந்துட்டோம். பட் எங்களுக்கு அம்மி ரேராக தான் யூஸ் ஆகும்னாலும் எங்களுக்கு அங்கே போயிட்டு இதை பார்த்தோன்னே ஏதாவது அவங்களுக்கு பண்ணணும், என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு அம்மிக்கல் வாங்கிட்டு வந்தோம். இந்த பாருங்களேன், விநாயகருக்கு சிலை மட்டும் இல்லாமல் அந்த ஃபுல்லாக கோவில் மாதிரி அந்த செட்டப்போடே அப்படியே இருக்குது. விநாயகர் சிலைக்கு முன்னாடி ஒரு பவுல் மாதிரி இருக்குல்ல, அதை ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு வைப்போம்ல, அதுக்காக வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஸோ அந்த விநாயகர் சிலை வாங்கிட்டு போனோன்னா ஃபுல் செட்டப் அப்படியே வாங்கிட்டு போனோன்னா அப்படியே செட் பண்ணால் மட்டும் போதும், மித்தபடி எல்லாமே அவங்களே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா புத்தர் சிலைகள் தான் நிறையா இருந்துச்சு. அது இல்லாமல் வீட்டு யூஸ் பண்ணுறதுக்கான சின்ன சின்ன ஐட்டம்ஸ் கூட இருந்துச்சு. மகாபலிபுரம் இந்த சிற்பங்கள்லாம் பார்க்குறதுக்காகவே கண்டிப்பாக போங்க. Thank you, bye.